ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லா ரெகுலர் ரம்ஜான்லயே கட்டலாம், ரெகுலர்லயே கட்டலாம். பூனத்துல நல்லா நைஸ் துணி இருக்கும். கல்லு ஃபுல்லா பார்டருக்கு வந்து ஃபுல் கல் இருக்கும். இந்த டைப்ல உடம்புக்கே இருக்கும், பார்டருக்கே இருக்கும். இந்த பாருங்க, ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லா வேற வேற டிசைனே நிறைய இருக்கும். ஃபுல்லா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துரும் சார். இந்த பாருங்க, இந்த மாதிரி பார்டர் ஃபுல்லாவே வரும். நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி பார்டர் ஃபுல்லா டிஃப்ரெண்டா இருக்கும். வேற வேற கலர்ஸ் நிறைய இருக்கும். இதே மாதிரி வந்து பார்டருக்கு ஃபுல்லாவே இருக்கும். இந்த வரும் பார்டர் ஃபுல் ஸ்டோன் மெட்டீரியல் நல்லா பூனம், நல்லா துணி நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும் சார். இந்த மாதிரி இந்த வரும் ஃபுல்லா ரம்ஜானுக்கு தான் ஸ்பெஷல் ஃபுல்லா இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. 1 மீட்டர் பிளவுஸ் வந்துடும். ஃபுல்லா வந்து இந்த ஆரி விரி பிளவுஸ் 1 மீட்டர் பிளவுஸ் வரும். இந்த பாக்ஸ்ல இதுலயே பேக்கிங்ல வந்துடும். துணி சாஃப்ட்னஸா இருக்கும். ஏதோ டிஷ்யூ பட்டுன்னு இப்போ லேட்டஸ்ட் வருது. டிஷ்யூ பட்டு கலர்ஸ் பார்த்தாச்சுன்னா ஒரு 10 கலர்ஸ் இருக்கும். மல்மல் காட்டன் நல்லா சாஃப்டா இருக்கும். மல்மல் காட்டன் வெயிட் எதுவும் இருக்காது, நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும் துணி. வேற வேற கலர்ஸ் நிறைய இருக்கும். இந்த டைப்ல தான் இது ரேட் பார்த்தானே 330 ரூபாயில கொடுக்குறேன் சார். 330 ரூபாயில வேற டிசைன் வேற கலர்ஸ் நிறைய இருக்கும். இப்போ ஃபுல்லா சம்மர் சீசன், அதனால இந்த மாதிரி ஐட்டம் நிறைய போகும். கலர் டிசைன் எல்லாம் கலந்து பண்ணி வாங்கலாம். வேற வேற டைப்ல இருக்கும். 330 ரூபா ரேட்டு. ஃபுல்லா டைப்ல கலர்ஸ் நிறைய இருக்கும் சார். வணக்கம் சார். நம்ம கடை வந்து ஹோல்சேல் சாரீஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லா வச்சிருக்கு. சாரீஸ் ஐட்டம் ஃபுல்லா ஒன்லி ஹோல்சேலு. மதுரையில பார்த்தானே கீழே வாசல்ல இருக்கு. திருமலை நாயக்காரமல் palace road, main ரோட்ல இருக்கு. palace road இந்த இடத்துல கடை இருக்கு. ஹோல்சேல் கடை தான் நம்ம கடை. நம்ம வந்து மேக்ஸிமம் ஒரு 3 ரூபா 3 ரூபா மினிமம் பர்ச்சேஸ், கம்மின்னு கம்மி. ஹோல்சேல் கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் தான் கொடுப்போம். ரீட்டைல் சேல்ஸ் கிடையாது. ஒன்னு ரெண்டு இந்த மாதிரி கிடையாது. நம்ம கடை பார்த்தானே, நம்ம அட்ரஸ் பார்த்தானே 187 palace road, Sri HARIOM saree centre. Only ஹோல்சேலுக்கு தான் கொடுப்போம். சாரீஸ்ல பார்த்தானே காட்டன் சாரி, பட்டு சாரி, எல்லா சாரியும் இருக்கும். இப்போ ரம்ஜானுக்கு நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு வாங்கிட்டு போவோம். இந்த ரம்ஜான் ஐட்டம், அந்த மாதிரி வேற இந்த காட்டன் ஐட்டம், சம்மருக்கு எல்லாம் இந்த காட்டன் ஐட்டத்துல நிறைய ஐட்டம் இருக்கும். இப்போ உங்களுக்கு நாங்கள் ஸ்டார்டிங் ரேட்டு மாடல் எல்லாம் காட்டுறேன், நீங்க பாருங்க. இது வந்து காட்டன் சாரி வித் பிளவுஸ், அந்த வயல் சேலை மாதிரி சொல்லுவாங்க, வயல் சேலை வித் பிளவுஸ் இருக்கும். அந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் வந்துடும். வயல் சேலை கம்மின்னு கம்மி வந்து 165, 165 ரூபா ரேட்டு தரேன் சார். 165 ரூபா. டிசைன் நிறைய இருக்கும். இதுல வந்து கலர் வேற வேற நிறைய கலர் இருக்கும். எல்லா டிசைன் வேற வேற டைப்ல டிசைன் இருக்கும், கலர் இருக்கும். ஃபுல்லா பாருங்க. ஜாக்கெட்டோட 165 ரேட் தரேன் சார். 165 ரூபா ரேட் தரேன். இப்போ இதுல பார்த்தானே இந்த மாதிரி கலர் வரும். ஒரு கட்டுக்கு வந்து 6 கலர் வரும். 6 கலர்ல நம்மளுக்கு செலக்டட் தேவை இருக்கிறவங்க 3 கூட வாங்கலாம், 4 கூட வாங்கலாம். எல்லாம் கலந்து பண்ணி குறைஞ்சி 3 ரூபா பர்ச்சேஸ். இது கம்மி பர்ச்சேஸ் கிடையாது சார். ஒன்லி நம்ம ஹோல்சேல் தான் பண்றேன். எல்லாமே ரேட்டு கம்மியா இருக்கும். இதே மாதிரி இப்போ எல்லாம் இந்த கிஃப்ட் கொடுக்கறக்கு நிறைய பேர் இந்த மேரேஜ்க்கு இந்த மாதிரி கொடுக்கறக்கு இந்த டைப்ல தான் குறைஞ்ச அமௌண்ட் ஒரு 3000க்கு நீங்க வாங்கலாம் சார். இப்போ வேணும்னு வாங்கலாம். ஒன்லி ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கொடுப்போம். ரேட் கம்மியா பண்ணி கொடுப்போம் சார். வாங்க சார்.
சார். இது crepe saree with blouse, crepe saree rate கம்மியா இருக்கும். ஃபுல்லா இந்த டைப்ல இருக்கும். கிரேப் சாரி வித் பிளவுஸ் ஜாக்கெட்டோட டிசைனு கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இதுக்கு ரேட்டு வந்து நாங்கள் வெறும் 190 ரூபா, 190 ரேட்டு தரேன் சார். கிரேப் சாரி ஃபுல்லா டிசைன் கலர்ஸ் நிறைய இருக்கும். இப்போ இந்த டிசைன் நாலு கலர்னே நம்ம ரெண்டு வாங்கலாம், மூணு வாங்கலாம், அப்படி கண்டிஷன் கிடையாது. எல்லாம் கலந்து பண்ணி நீங்க 3000க்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். 3000 டு அவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம். குறைஞ்சி 3000 தான் பர்ச்சேஸ். ஒன்லி ஹோல்சேல்ல தான் கொடுக்குறேன் சார். எல்லாமே நீங்க நேரா கடைக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் டிசைன் மாடல் எல்லாம் நிறைய கிடைக்கும். நெக்ஸ்ட் வேற நான் வேற மாடல் காட்டுறேன் சார், பாருங்க. இது காப்பர் பட்டு. நிறைய பேர் என்னன்னு இந்த ஆடி நேரத்துல ரிடக்ஷன் போடுவோம். நாங்களே இப்போ ரெகுலர்ல இந்த மாதிரி ரிடக்ஷன் போடுறோம். ரம்ஜான் நேரம், இப்போ ரம்ஜான்ல இந்த மாதிரி ஐட்டம் நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்குற கேட்போம். பட்டு சேலை இதெல்லாம் ரேட்டு விலை காஸ்ட்லி சாரி தான். நாங்களே வெறும் 275னு கொடுக்குறோம் சார். 275 ரூபான்னு கொடுக்குறோம் சார். கலர்ஸ் நிறைய இருக்கும், வேற வேற டிசைனு நிறைய இருக்கும். வெறும் 275, 275 ரூபா கொடுக்குறேன் சார். இது ஃபுல்லா அந்த கிஃப்ட் கொடுக்குறக்கு, ஃபுல்லா இந்த மாதிரி பிசினஸ் பண்றதுக்கு விலை சஸ்தால இருக்கறனால நிறைய போகுது சார். 275 ரூபா தான் சார். வெறும் 275 தான் சார். ஒன்லி ஹோல்சேலுக்கு கொடுப்போம் சார். நிறைய கிஃப்ட் கொடுக்குற மாதிரி, இந்த மேரேஜ்க்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி. அதனால இந்த ரேட் கம்மினால நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர் வரும் சார். இந்த மாதிரி நாங்களே ஆஃபர்ல மாதிரி ரேட் கொடுப்போம். ஆடி நேரமே ஆஃபர் போட மாட்டேன். மத்த நேரத்துல இப்போ இந்த மாதிரி நேரத்துல தான் ஆஃபர் இதை போடுவோம். ஏன்னா எல்லா ஆளும் வந்து ஆடியில போடுவோம். நாங்களே எந்த நேரத்துல போடுறேன். அதனால எல்லா ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும் சார். நீங்க நேர கடைக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு இன்னும் வெரைட்டிஸ் நிறைய பார்க்கலாம் சார். வாங்க சார், வேற ஐட்டம் காட்டுறேன் சார். வணக்கம். இது பூனம் saree sir, with blouse box item. இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் இருக்கும். ஃபுல்லா ரஃப் யூஸ் கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். பிராண்டட் வருண் ஐட்டம் இருக்கும். டிசைன் வேற நிறைய இருக்கும். இந்த மாதிரி box item, box item only 205 ரூபா ரேட்டு. நல்லா துணி நல்லா வெயிட்டா இருக்கும். வேற வேற கலர்ஸ் இந்த மாதிரி நிறைய வரும். டிசைனு நிறைய இருக்கும். 205 ரூபா ரேட் சார். இது ஒன்லி ஹோல்சேலுக்கு தான் இந்த ரேட்டு, ரீட்டைல் கிடையாது சார். எல்லாமே இதுல இப்போ நம்ம காட்ட போற உங்களுக்கு நாலு பீஸ் தான் காட்டுறேன். இதுல பார்த்தோன்னா ஒரு 20 டிசைன் வரும். 20 டிசைன் வேற வேற ரேட்டுக்கு வேற வேற டிசைன் கிடைக்கும், வேற வேற பூ கிடைக்கும், வேற வேற கலர் கிடைக்கும். கலந்து பண்ணி வாங்கலாம். இதுல கொஞ்சம், இதுல கொஞ்சம் எல்லாமே கலந்து பண்ணி வாங்கலாம் சார். வியாபாரத்துல உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் சார். நம்ம கடைக்கு வந்து நீங்க பாருங்க, எப்படி விக்குதுன்னு பாருங்க. நீங்களே அடுத்து நிறைய வாங்குற மாதிரி வரும் சார். வேற ஐட்டம் காட்டுறேன் சார். சார், இது காப்பர் பட்டு நல்லா இருக்கும். ஃபுல்லா வித் பிளவுஸ் டிசைன் நிறைய இருக்கும். கொஞ்சம் வச்சிருக்கும். இதுக்கு ரேட் பார்த்தாச்சுன்னா சார், வெறும் 265, 265 ரூபா ரேட்டு தரேன் சார். இதை பாருங்க, பட்டு சேலை. இது இதோட இருக்கிற ரேஞ்ச் கம்மி. இந்த ரேட்டுக்கு என்ன சார் வாங்கலாம் பாருங்க. வெறும் 265 ரேட் இருக்கு சார். இது முந்தி, இது ஓடல், இந்த டைப் ஓடல் வரும். ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே வேற வேற டைப்ல இருக்கும். கலரு டிசைன் அதுல நிறைய இருக்கும். வேற டிசைன் இருக்கும், வேற கலர் இருக்கும். எல்லாமே வித் குஞ்சம். ரேட் 265, 265 ரூபா. காப்பர் பட்டு இதுக்கு பேரு. எல்லாமே இப்போ ஃபுல்லா அந்த ஆஃபர் மாதிரி கொடுத்துட்டு இருக்கு சார். ரேஞ்சு ஃபுல்லா குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி ரேட் எல்லாம் ரொம்ப குறைச்சி வந்துருச்சுனால நாங்களே குறைச்சி கொடுக்குறோம் சார். வெறும் 265 சார் ரேட்டு. வேற மாடல் காட்டுறேன், வாங்க வேற காட்டுறேன். இது பட்டு சேலை சார். பட்டு சேலை பாருங்க. ஃபுல்லா நல்லா சில்க் பட்டு, துணி நல்லா இருக்கும். இந்த மாதிரி முந்தி எல்லாம் நல்லா கான்ட்ராஸ்ட் முந்தி வரும்.
இந்த மாதிரி முந்தி எல்லாம் நல்லா கான்ட்ராஸ்ட் முந்தி இருக்கும். ஃபுல்லா வேற வேற பார்டர் வேற வேற டைப்ல இருக்கும். கலர்ஸ் நிறைய இருக்கும். இதுக்கு ரேட் பார்த்தாச்சுன்னா சார், வெறும் 345 ரூபா ரேட்டு தரேன் சார். வித் பாக்ஸ் 345 ரூபா. வேற டிசைனு வேற வேற கலர்ஸ் நிறைய இருக்கும் சார். இந்த மாதிரி எல்லாமே கலந்து பண்ணி வாங்கலாம். டிசைன் கலர்ஸ் நிறைய இருக்கும். 345 ரூபா ரேட்டு சார் இதுக்கு. ஃபுல்லா பட்டு சேலை இந்த சில்க் விலை குறைச்சி ரேட்டு கேட்குற. வெயிட்டே இருக்காது, ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கும். துணி நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும். கலர்ஸ் பார்த்தாச்சுன்னா ஒரு 20 கலர்ஸ் வரைக்கும் இருக்கும் சார். இங்க நேரா நம்ம கடைக்கு வந்து பார்த்தானே நிறைய இன்னும் மாடல் மாடல் பார்க்கலாம். நாங்க இங்க ஒரு செலக்டடா தான் இதுல மாடல் போட்டிருக்கேன். இன்னும் நேரா கடைக்கு வந்தா நிறைய மாடல் பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு வந்து ரேட்டு பாருங்க, 345 ரூபா நல்லா இருக்கும். சாரி பட்டு சேலை இந்த குறைச்சி ரேட்டு கேட்கறக்கு, கிஃப்ட் கொடுக்கறக்கு, மேரேஜ்க்கு இந்த மாதிரி கொடுக்கறக்கு, இந்த டைப்ல எல்லாம் இப்பவுமே ஸ்டாக் இருக்கும் சார். இப்பவுமே அவைலபிள் இருக்கும். நீங்க ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி நம்ம இப்போ ஒன்று ஆர்டர் வாங்கலாம். இப்பவுமே உங்ககிட்ட கிடைக்கும் சார். வேற வேற டிசைனு நிறைய இருக்கும். வேற மாடல் காட்டுறேன் சார். இந்த பட்டுலே இந்த மாதிரி ஸ்டோன் சார். ஃபுல்லா பார்டருக்கு ஸ்டோன் இருக்கும், உடம்புக்கு ஸ்டோன் இருக்கும், வேற வேற கலர் இருக்கும். இந்த அந்த மாதிரி ஸ்டோன் வரும். ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லா அந்த டைப்ல வரும். ஃபுல் ஸ்டோன் இருக்கும். இந்த டைப்ல ஐட்டமே நல்லா இருக்கும். பார்டர் ஆர்டர் ஃபுல்லா நல்லா இருக்கும். இதுக்கு ரேட்டு பார்த்தாச்சுன்னு சார், 390 கொடுக்குறேன். 390 ரூபா இதுக்கு ரேட் கொடுக்குறேன் சார். 390 ரூபா கொடுக்குறேன். இதுல வேற கலர்ஸ் நிறைய இருக்கும். பார்டரே நல்லா இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி வேற வேற டைப்ல இருக்கும். கல் வச்சு ஒன்லி 390, 390 ரூபா ரேட் தரேன் சார். இதுல பார்த்தாச்சுன்னா 20 கலர் இருக்கு. இப்போ 20 கலர்ல நீங்க அஞ்சு கலர் வாங்கலாம். கலந்து பண்ணி இதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் அப்படி கலந்து பண்ணி வாங்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அப்படி கூட வாங்கலாம். ஆனா வந்து ஒன்லி வந்து ரீட்டைல் ரேட்டு கிடையாது சார். இங்க ஹோல்சேல்ல தான் இருக்கும். சில்லருக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். சில்லருக்காண்டி நீங்க வர வேண்டாம் சார். ஏன்னா இப்ப நாங்கள் சில்லருக்கு வந்து வேணாம் தான் சொல்லுவோம். அதனால சில்லருக்கு இங்க வரவே வேண்டாம். ஒன்லி ஹோல்சேல் இருந்தாலும் நீங்க வாங்க. குறைஞ்சு 3000க்கே வரலாம். இதே வந்து நிறைய கூட்டம் வந்து வராத ஆளு ரெண்டு ஆள் இல்லைன்னா மூணு ஆள் கடைக்கு அலவுட் பண்ணுவோம் சார். நிறைய பேர் இருந்தா நாங்கள் அலவுட் பண்ண மாட்டோம் சார். இது ஒன்லி ஹோல்சேல் காண்டி தான் இது இந்த மாதிரி ரேட் கொடுத்துட்டு இருக்கேன் சார். வாங்க சார், வேற மாடல் காட்டுறேன் சார். பட்டு சாரியிலே ஆரி வரி ஜாக்கெட். இந்த மாதிரி தனியா ஜாக்கெட் இருக்கும். ஜாக்கெட்டு 1 மீட்டர் ஜாக்கெட் வந்துடும். ஆரி வரி ஜாக்கெட் வரும். இந்த டைப்ல இருக்கும். பட்டு சேலையில பார்டர் வச்சு முந்தி நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கும். வெயிட்லெஸ் நல்லா இருக்கும். காப்பர் பட்டு. உங்களுக்கு ரேட்டு கொடுக்குற ஆரி வரி ஜாக்கெட்டு நாங்க கொடுக்குற ரேட்டு பார்த்தா 295 கொடுக்குறோம் சார். 295 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். இந்த சாரி பாருங்க சார். ஃபுல்லா பெஸ்டான இருக்கும் சார். நம்ம பார்த்தானே நல்லா கொஞ்சம் கிஃப்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கலாம். ரீட்டைல் பிரைஸ்க்கு இந்த சாரி வந்து ஒரு 580, 580 ரூபாய்க்கு விற்கலாம் சார். 580, 550 இந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஜாக்கெட்டே நல்லா இருக்கும். கலர்ஸ் வேற நிறைய இருக்கும். ஒன்லி 295 ரேட்டு தரேன் சார். 295 ரூபா ரேட்டு தரேன் சார். இதனால தான் நாங்கள் ஒன்லி ஹோல்சேலுக்கு தான் சொல்றேன் சார். உங்ககிட்ட சில்லருக்கு வராது சார். இதுல கலரே ஒரு 10 கலர் இருக்குன்னா 10 கலர்ல அஞ்சு கலர் வாங்கலாம், மூணு கலர் வாங்கலாம். அப்படி கலந்து பண்ணி வாங்கலாம். எல்லாம் நல்ல டைப்ல இருக்கும். நீங்க ரீட்டைல் பிரைஸ்க்கு 580 ரூபாய்க்கு இது ஈஸியா விற்கலாம் சார். நல்லா இருக்கும். வாங்க சார், வேற மாடல் காட்டுறேன் சார். இது லில்லன் காட்டன். இந்த அந்த மாதிரி விஸ்கோஸ் பார்டர் வந்துடும். லில்லன் காட்டன் இந்த மாதிரி கொஞ்சம் சைடுல வந்துடும். இப்போ ஃபுல்லா வெயில் காலம் வருதுல, இந்த நாள எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் பியூர் காட்டன், இது மிக்சிங் கிடையாது, நல்ல குவாலிட்டியா இருக்கும். ரேட் 390 ரேட் இருக்கும். டிசைன் நிறைய இருக்கும். லில்லன் காட்டன், லில்லன் காட்டன்லயே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பார்டர் நல்லா சீக்வன்ஸ் பார்டர் இருக்கும். கொஞ்சமே இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். 290 ரேட் சார். இது 390 ரூபா, 390 ரேட்டு. கலர்ஸ் நிறைய இருக்கும், டிசைன் நிறைய இருக்கும். இந்த மாதிரி கேட்லாக் வந்துடும், நல்லா பவுச் வந்துடும், அந்த பை மாதிரி வந்துடும், இந்த பேக்கிங் மாதிரி வரும். இதுக்கு வந்து 390 ரேட் சார். லில்லன் காட்டன்ல விஸ்கோ இந்த மாதிரி சில்வர் பார்டர் நல்லா போயிட்டு இருக்கும் சார். இந்த சீக்வன்ஸ் பார்டர் வேற டிசைன் இதுல நிறைய இருக்கும். கேட்லாக் டிசைன் ஃபுல்லா. இப்போ ஃபுல்லா இந்த வெயில் காலம் இருக்கனால நிறைய விற்கும் சார். இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு போங்க சார், நிறைய இருக்கு சார். சார், இது ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லா ரெகுலர் ரம்ஜான்லயே கட்டலாம், ரெகுலர்லயே கட்டலாம். பூனத்துல நல்லா நைஸ் துணி இருக்கும். கல்லு ஃபுல்லா பார்டருக்கு வந்து ஃபுல் கல் இருக்கும். இந்த டைப்ல உடம்புக்கே இருக்கும், பார்டருக்கே இருக்கும். இந்த பாருங்க, ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லா வேற வேற டிசைனே நிறைய இருக்கும். ஃபுல்லா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துரும் சார். இந்த பாருங்க, இந்த மாதிரி பார்டர் ஃபுல்லாவே வரும். இந்த டைப்ல இருக்கும். இதே பிளவுஸ், பிளவுஸ்க்கே வந்து கைக்கு எல்லாம் வந்துடும்.